ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் வேலை பார்க்குற வெளிநாட்டவர்களுக்கு சம்பளம், விசா மாற்றம், வேலை மாற்றம், ஸ்பான்சர் டிரான்ஸ்ஃபர் இது தொடர்பான பெரிய அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Kuwait மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் மற்றும் மேன் பவர் அத்தாரிட்டி இது ரெண்டுல இருந்துமே ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு ஃபியூச்சரில் ரொம்ப முக்கியம். தொழிலாளர்களோட சேலரி சிஸ்டம் நியூ அப்டேட் பற்றி, விசா டிரான்ஸ்ஃபர்ல என்ன மாதிரியான புது ரூல்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க அதை பத்தியும் பார்ப்போம். இதனால ஒர்க்கர்ஸுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு வருது, சேலரி ப்ரூஃப் வந்து இம்பார்ட்டண்டா இல்லையா, அப்புறம் குவைத்ல வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு ஒரு குட் நியூஸ், ஃபியூச்சர்ல என்ன மாதிரியான ரூல்ஸ்லாம் இனிமேல் வரப்போகுது, இது எல்லாத்த பத்தியுமே நம்ம வீடியோல பார்ப்போம் வாங்க. குவைத்ல வேலை பார்க்குற வெளிநாட்டவர்களுக்கு சம்பள கண்காணிப்பு, அதாவது வேஜ் ப்ரொடக்ஷன் சிஸ்டம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக போகுது. உங்களுடைய சம்பளத்தை கரெக்டான டேட் அண்ட் டைமுக்கு உங்களுக்கு கொடுக்காம இருந்தால் கவர்மெண்ட்டே டைரக்டாக அந்த கம்பெனிக்கு வார்னிங் கொடுத்துருவாங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த நிறுவனம் மூணு மாதம் வந்து சேலரி கொடுக்க டிலே பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஸ்பான்சருக்கு ஃபைன் போடுவாங்க. அடுத்து அந்த கம்பெனி வந்து ரெக்ரூட்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணி வச்சிருவாங்க. லைசன்ஸ் ரெனியூவல் வந்து ஹோல்டு பண்ணி வச்சிருவாங்க. வேலை பார்க்குற தொழிலாளர்கள் யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணலைன்னாலும் சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் பண்ணிரும். Public authority of man power வந்து தொழிலாளர்களோட சம்பள ஸ்டேட்மெண்ட்டை கேட்ட உடனே கம்பெனி வந்து உடனே சப்மிட் பண்ணணும். பொய்யான சம்பள டிரான்ஸ்ஃபரை கண்டுபிடிச்சாங்கன்னா குவைத்தில் மிகப்பெரிய பிரச்சனை வரும். நீங்க வேலை பார்க்குற கம்பெனி உங்களுடைய சேலரி இரநூறு கேடி அப்படின்னு சொல்லி விசா கொடுத்துட்டு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இரநூறு கேடி டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஒர்க்கர் எடுத்த பிறகு ஸ்பான்சர் வந்து திருப்பி கொடுக்க சொல்லிடுவாங்க. இதுதான் ஃபேக் சேலரி டிரான்ஸ்ஃபர் சொல்றாங்க. இது மாதிரியான ஃபேக்கான டிரான்ஸ்ஃபரை கண்டுபிடிச்சாங்கன்னா ஸ்பான்சருக்கு பெரிய ஃபைன் போட்டுருவாங்க. அவங்களோட விசாவை பிளாக் பண்ணிடுவாங்க. அவங்களுடைய கம்பெனி ஃபுல்லாவே பிளாக் லிஸ்ட்ல போயிடும். அந்த கம்பெனி பிளாக் லிஸ்ட்ல போன உடனே அங்க வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு நியூ டிரான்ஸ்ஃபர் பெர்மிஷன் கொடுத்துருவாங்க. சம்பள விஷயத்துல குவைத் வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. நியூ விசா டிரான்ஸ்ஃபர் ஃபீஸ் பத்தி பார்ப்போம். சப்போஸ் நீங்க குவைத்ல விசா டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க, ஜாப் சேஞ்ச் பண்றீங்க, ஸ்பான்சர் சேஞ்ச் பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி ஐம்பது கேடி ஃபீஸ் வந்து கம்பல்சரி ஆக்கிட்டாங்க. முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா சில ப்ரொஃபஷனுக்கு வந்து ஃப்ரீயா இருக்கும், சில கம்பெனிக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்துருப்பாங்க, ஹாஸ்பிட்டல் ஸ்கூல்ஸுக்கு இதுக்கெல்லாம் ஃபீஸ் கிடையாது. ஆனா இனிமே நீங்க எந்த துறைக்கு போனாலும் சரி உங்களுக்கு நூத்தி ஐம்பது கேடி ஃபீஸ் வந்து கம்பல்சரி. ஆல்ரெடி நான் இந்த நூத்தி ஐம்பது கேடி ஃபீஸ் பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாத்துக்கோங்க. இந்த புதிய சட்டங்கள் மூலமா ஜாப் சேஞ்ச் பண்றது கஷ்டம், ஸ்மால் கம்பெனிஸ்லாம் ஹையரிங் பண்றது குறைஞ்சிரும், ஃபேக் ஆஃபீஸர்ஸ்லாம் அதிகமாயிடுவாங்க. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்க தொழிலாளர்களுக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுப்பாங்க. ஜாப் சேஞ்ச் பண்ணுறது ஏன் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிறுவனமும் டிரான்ஸ்ஃபர் செய்ய விரும்ப மாட்டாங்க. ஏன்னா நூற்றி ஐம்பது கேடி ஃபீஸ் வந்து அவங்களுக்கே ஒரு சுமை தான். சின்ன கம்பெனிகள் எல்லாம் ஹையரிங் பண்ணுறது குறையும் ஏன் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஃபீஸ் நீங்கள் தாங்க, இல்லைன்னா ஜாப் முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் ஸ்மால் கம்பெனிஸ்லாம் ஹையரிங் பண்ணுறது குறைஞ்சிரும். ஃபேக் ஆஃபர்ஸ்லாம் அதிகமாயிரும். எதனால சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் சொல்லுவாங்க உங்களுடைய நூற்றி ஐம்பது கேடி டிரான்ஸ்ஃபர் ஃபீஸ் நான் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து மோஸ்ட்லி பொய்யா தான் இருக்கும். ஆல்ரெடி நிறுவனங்களில் வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு மன அழுத்தத்தை கொடுப்பாங்க. சேலரி போட லேட் பண்ணுவாங்க, டிரான்ஸ்ஃபர் கொடுக்க மாட்டாங்க, அவங்களுடைய ஸ்பான்சர் வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணுவாங்க, அவங்க விசா கேன்சல் ஆயிருமோன்ற பயம் கொடுப்பாங்க. இதனால் நீங்கள் எடுக்கிற நடவடிக்கைக்கு முன்னாடியே கேர்ஃபுல்லாக இருங்க. சேலரி ப்ரூஃப் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்கிறாங்க. Kuwait கவர்மெண்ட் வந்து சேலரி வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. Kuwait கவர்மெண்ட் என்னெல்லாம் செக் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த ஸ்க்ரீனில் காமிக்கிற எல்லாத்தையுமே செக் பண்ணுவாங்க. உங்களுடைய வங்கி கணக்குக்கு சம்பளம் கரெக்டாக வருதா இல்லையான்னு செக் பண்ணுவாங்க. கம்பெனி விபிஎஸ் அப்லோட் செக் பண்ணுவாங்க. ஒர்க்கர் கம்ப்ளைண்ட் ஹிஸ்ட்ரி எல்லாம் செக் பண்ணுவாங்க. ஓவர் டைம் ப்ராப்பராக கொடுக்குறாங்களா இல்லையான்னு செக் பண்ணுவாங்க. மினிமம் சேலரி ரூலை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. சேலரி குறைவு, பட் விசாவோட ஃபீஸ் வந்து அதிகம். இதுதான் ரொம்ப பெரிய அபாயம். உங்களுடைய விசால இரநூத்தி ஐம்பது கேடி சம்பளம் அப்படின்னு போட்டு, ஆனால் உங்களுக்கு உண்மையில நூற்றி ஐம்பது கேடி கொடுத்தா என்னெல்லாம் பிரச்சனை வரும்? விசாவை கேன்சல் பண்ணிடுவாங்க, அந்த ஸ்பான்சருக்கு தண்டனை கொடுத்துருவாங்க, அங்கே வேலை பார்க்குற தொழிலாளருக்கு வேற ஜாப் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ரூல்ஸ்லாம் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கேன்னு பயப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியும் கூட இருக்கு. வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு ரொம்பவே வலுவான கம்ப்ளைண்ட் சிஸ்டம் வந்து இருக்கு. தொழிலாளர்கள் ஆன்லைன்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஸ்பான்சரை வந்து நீங்கள் நேரில் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. தொழிலாளர்கள் கம்ப்ளைண்ட் பண்ண எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயும் மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர் வந்து அதை செக் பண்ணி சரி பண்ணிடுவாங்க. மேனேஜர் இல்லைன்னா கம்பெனியோட லைசன்ஸை நிறுத்தி வைக்கிற ஆப்ஷன் வந்து இருக்கு. இந்த புதிய சிஸ்டம் மூலமா சேலரி ஃப்ராட் வந்து குறைஞ்சிரும். ஒர்க்கர் சேஃப்டி வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஃபேக்கான கம்பெனிஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. உண்மையா வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு நீதி கிடைச்சிரும். ஃபியூச்சர்ல இன்னும் என்ன மாதிரியான ரூல்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசா டிரான்ஸ்ஃபர் ஃபீஸ் வந்து இன்னும் அதிகரிக்கலாம். கம்மியான சம்பளம் கொடுக்குற வேலைகளுக்கு வந்து புதிய கட்டுப்பாடுகள் வரலாம். வயது வரம்பு விதிகள் வந்து கடுமையாகலாம். கம்பெனி இன்ஸ்பெக்ஷன் வந்து அதிகமாகும். Kuwait அரசு நிறுவனங்களை அதிகமாக நேரில் சென்று சோதிக்கிறது தான் கம்பெனி இன்ஸ்பெக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. இதனால Kuwait ல வேலை பார்க்குற தொழிலாளர்கள் அவங்களுடைய எல்லா டாக்குமெண்ட், சேலரி, பயோமெட்ரிக், கான்ட்ராக்ட் இது எல்லாத்துலேயுமே கவனமாக இருங்க. Kuwait ல இருந்து வந்த ஒரு மிக முக்கியமான worker salary plus visa transfer பற்றி தான் இப்போ நான் பேசியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.